ரொம்பவே ஈஸியாக சாஃப்டாக அதிரசம் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். 1.5 கப் அரிசி எடுத்திருக்கேன்னா நமக்கு தேவையான அளவு அரிசி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அந்த கப்பால் 1.5 கப் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஃபஸ்ட்டு கழுவி தண்ணியை வடிச்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். 6 மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறட்டும் பச்சரிசி. நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடித்து எடுத்துடலாம். அந்த மாதிரி நல்லா ஒரு பேப்பர்லேயோ அல்லது காட்டன் துணிலேயோ போட்டு நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எந்த கப்பால் அளந்தோமோ அந்த கப்பால் 1 கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1 கப்பே கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துடலாம். கரைச்சிட்டு வடிகட்டிடுங்க. வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க அப்படியே. ஏன்னா கல் மண் இந்த மாதிரி ஏதாவது இது இருந்துச்சுன்னா வடிகட்டியில் மாறிடும் அப்படியே. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா கிண்டி விட்டுட்டுருக்கலாம். சுக்குத்தூள் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. வெல்லம் பாகுலேயே சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. பாகு நல்லா வெந்து வரட்டும். பக்கத்துலேயே ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்காக. இந்த பாருங்கள், இந்த பதம்லாம் கரெக்டான பதம் கிடையாது, கொஞ்சம் தான் வெந்திருக்கு. இன்னுமுமே நல்லா வேகணும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தால் சூப்பராக வந்துடும். நல்லா உருண்டு வரணும் தனியாக. இந்த பாருங்கள், தண்ணியில் போட்டோன்னா தண்ணி அப்படியே நிற்கிது பாருங்கள். அப்படி வந்தால் இந்த அதிரசத்துக்கு பாகு அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க மாவை நம்ம கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விடுங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா கட்டி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படி இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா எல்லா மாவையும் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் லைட்டாக நெய் தடவி வச்சுருங்க. நெய் தடவி இந்த மாதிரி வச்சிடலாம். இது ஒரு வாரம் வரையும் வெளியில் இருந்தாலும் அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எப்போ தேவையோ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன், அதிகமாக செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படி இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கீழே நெய் தடவி விட்டுருங்க. நெய் தடவி இப்போ இருக்கிற நம்ம மாவு ஃபுல்லாக நம்ம அந்த இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அப்படியே மூடி போட்டு நம்ம வெளியிலே வச்சாவே நல்லாவே இருக்கும். இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 நாள் ஆச்சு நான் வச்சு. இப்போ நான் செஞ்சு பார்க்குறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது, நல்லாவே வந்திருந்தது. என்னால் அந்தளவுக்கு வீடியோ கவர் பண்ணி எடுக்க முடியல. நல்லாவே வந்திருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அதிரசம் நம்ம வீட்டிலே நம்ம செய்யலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா அளவு கரெக்டாக எல்லாமே சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்திருக்கு லாஸ்ட்டாக. நம்ம இன்னொரு கரண்டி வச்சு அமுக்கி விடலாம். நான் செய்யலை, இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.